கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி அறுபத்தி எட்டாம் வசனம். உமது கட்டளைகளையும் உமது சாட்சிகளையும் காத்து நடக்கிறேன், என் வழிகளெல்லாம் உமக்கு முன்பாக இருக்கிறது என்று வாசிக்கிறோம். நம்முடைய வழிகளையெல்லாம் ஆராய்ந்தறிகிற தேவன், நாம் போகும் பாதையெல்லாம் அறிந்திருக்கிறவர். நம்மை ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் அவர் நம்மை சோதி தருகிறவராகவே இருக்கிறார். நாம் கர்த்தருடைய கட்டளைகளையும் சாட்சிகளையும் காத்து நடக்கிறோமா என்பதை அவர் கவனிக்கிறார். நம்மை குறித்து ஜனங்கள் என்ன சொல்லுகிறார்கள், எப்படிப்பட்ட சாட்சியை வெளிப்படுத்துகிறார்கள் என்பதை அவர் கவனிக்கிறார். அதை காட்டிலும் தேவன் நம்மை குறித்து சாட்சி கொடுப்பாரானால் அந்த சாட்சி எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை நாம் இந்த நாளிலே சிந்தித்து பார்க்க வேண்டும். வேதாகமத்திலே தேவன் அநேகரை குறித்து சாட்சி கொடுத்து கொண்டே வருகிறார். யோபுவை குறித்து சத்துருவிடம் சாட்சி கொடுக்கிறார். அவன் உத்தமன், சன்மார்க்கன், நீதிமான், தேவனுக்கு பயப்படுகிறவன், பொல்லாப்புக்கு விலகுகிறவன் என்றெல்லாம் சாட்சி கொடுக்கிறார். தாவீதை குறித்து சொல்லும்பொழுது என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொல்லுகிறார். நாத்தான் வேலை பார்த்து சொல்லும் பொழுது கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்கிறார். யோவானை குறித்து சொல்லும் பொழுது அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான் என்றார். மோசேயை குறித்து சொல்லும் பொழுது பூமியிலுள்ள சகல மனிதருக்குள்ளும் மிகுந்த சாந்த குணமுள்ளவன் என்று சொல்லுகிறார். நம்முடைய சாட்சியும் இப்படிப்பட்டதாய் இருக்குமா என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நாம் தேவனுக்கு பிரியமாய் இருக்கும் பொழுது தேவனுடைய மகத்துவத்தை, மகிமையை நாம் வெளிப்படுத்துகிறவர்களாய் இருக்கும் பொழுது நாம் எங்கும் தேவனுக்கு நம்முடைய காரியங்களிலே சாட்சி உள்ளவர்களாய் ஜீவிக்கும் பொழுது கர்த்தர் நமக்காய் கிரியை செய்கிறவராய் இருக்கிறார். எண்ணாகமம் பனிரெண்டாம் அதிகாரத்திலே அங்கு மோசேக்கு விரோதமாக மிரியாமும் ஆரோனும் பேசுகிறார்கள். இந்த பேசுகிறதை தேவன் கேட்டார், மோசேயும் கேட்டார். ஆனால் மோசே மிகுந்த சாந்த குணமுள்ளவனாய் இருந்தபடியினால் அதை கண்டுகொள்ளவில்லை. ஆனால் தேவன் அதை கண்டு கேட்டார். கேட்டவர் சடுதியிலே மோ ஆஸ் ஆரோனையும் மிரியாமையும் பார்த்து ஆசரிப்பு கூடாரத்திற்கு புறப்பட்டு வாருங்கள் என்று சொல்லுகிறார். இருவரும் போகிறார்கள். அப்பொழுது மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு பயமில்லாமற் போனதென்ன என்று சொல்லிவிட்டு கர்த்தருடைய கோபத்தை அவர்கள் மேல் காட்டிவிட்டு அவர் போய்விட்டார் என்று ஒன்பதாம் வசனத்திலே வாசிக்கிறோம். நாம் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்முடைய சாட்சியை நாம் காத்து கொள்ளும் பொழுது, பொறுமையாய் இருக்கும் பொழுது தேவன் நமக்காய் சடுதியாய் அவர் யுத்தம் செய்கிறவராய், நமக்காய் வழக்காடுகிறவராய், நமக்காய் பரிந்து பேசுகிறவராய் கூட இருக்கிறார். ஆகவே சூழ்நிலைகளை பாராதபடி, நாம் பேசுகிறதற்கு நாம் எதிர்வாதம் செய்யாதபடி தேவனுக்காய் சகலவற்றையும் விட்டு கொடுப்போமானால் நம்முடைய சாட்சி தேவனுக்கு பிரியமானதாகவே இருக்கிறது. யோவானை அநேகர் பார்த்து இவர் கிறிஸ்துதானா என்று சந்தேகப்படுகிற அளவிற்கு தேவனை அவர் வெளிப்படுத்துகிறவராய் இருந்தார். ஆகவே தன்னிடத்திலே அவர் ஞானஸ்நானம் பெற்று திரும்பும் பொழுது ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், எனக்கு பின் ஒருவர் வருகிறார் என்று சொன்னேனே, அவர் இவர்தான் என்று காட்டி கொடுக்கிறார். என்னை பின்பற்றுவதை காட்டிலும் இயேசுவை பின்பற்றுங்கள் என்று அங்கு அவரை குறித்து சாட்சி கொடுக்கிறவராயிருந்தார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் நம்முடைய செய்கைகள் எல்லாவற்றிலும் தேவனை வெளிப்படுத்துகிறவர்களாய் இருக்கும் பொழுது, கிறிஸ்து நம் மூலமாய் மகிமைப்படும் பொழுது, தேவன் நம்ம நமக்காய் சகல காரியங்களையும் செய்ய அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். ஆகவே நாம் தேவனுடைய கட்டளைகளையும் சாட்சிகளையும் காத்து நடக்கும் பொழுது நம்முடைய வழிகள், நம்முடைய சூழ்நிலைகள் தேவனுக்கு முன்பாக மறைவானவைகள் அல்ல. எல்லாவற்றையும் அவர் சீர்படுத்தி செம்மைப்படுத்துகிறவராய் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். என் சாட்சி பரலோகத்தில் இருக்கிறது, எனக்கு சாட்சி பகர்கிறவர் உன்னதங்களில் இருக்கிறார் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, இந்த நாளிலும் எங்களை குறித்து நீர் சாட்சி கொடுக்கிறவராய் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கை உமக்கு பிரியமானதாய் அமையட்டும். ஆண்டவரே, எங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை கவனிக்கிறவர் உமக்கு ஆண்டவரே சாட்சியாய் வாழ எங்களை நிலைப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.